இப்போ அவனுக்கு வார்த்தை வருது, அவனால் நம்ப முடியல. அந்த இடத்துல யோசேப்பு மூணு காரியத்தை செய்கிறான். ஒன்று என்ன தெரியுமா? நீங்க போய் அப்பா கிட்ட சொல்லுங்க, என்ன, யோசேப்பு உயிரோடு இருக்கிறான்னு சொல்லுங்க. ரெண்டு என்ன தெரியுமா? நீங்க போய் அப்பா கிட்ட சொல்லுங்க, என்ன, அவன் எகிப்துக்கெல்லாம் அதிபதியா இருக்கிறான். மூன்று என்ன தெரியுமா? ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி மூன்றாவது வசனம்.
அப்படியே தன் தகப்பனுக்கு பத்து கழுதைகளின் மேல் எகிப்தின் உச்சிதமான பதார்த்தங்களும் பத்து கோழிகை கழுதைகளின் மேல் தன் தகப்பனுக்காக வழிக்கு தானியமும் அப்பமும் மற்ற தின்பண்டங்களும் ஏற்றி அனுப்பினான்.
ஆ. ம். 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 ஆ. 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 மூன்றாவது அடையாளங்கள். நேற்று இரவில் இந்த வார்த்தைகளை தியானித்துக் கொண்டிருந்த போது, இப்போ நல்ல கவனிங்க, எதுக்கு பத்து கழுதை மேல இந்த தானியம் இதெல்லாம் எதுக்கு பத்து கழுதைக்கு மேல ஏன் அனுப்புறான்? ம் பன்னெண்டுன்னா அடிச்சிருப்போம். இஸ்ரவேலுக்கு எத்தனை பிள்ளைங்க? பன்னிரண்டு. நம்ம எங்கோடியாவது எப்படியாவது லிங்க் பண்ணி எதுக்கு பத்து கழுதை தெரியுமா? நல்ல கவனிங்க, பத்தோ பதினஞ்சோ யோசேப்புக்கு தெரியும். யாக்கோபு இருக்கிற இடத்துல இருந்து இப்போ யோசேப்பு இருக்கிற இடத்துக்கு வரணும். யாக்கோபு இருக்கிற இடத்துல இருந்து யோசேப்பு இருக்கிற இடம் வரைக்கும் எவ்வளவு தூரத்துக்கு ஆகாரம் யாக்கோபுக்கு தேவைப்படுமோ அவ்வளவுக்கு வேண்டிய அவனுக்கு யாக்கோபுக்கு என்னென்ன தேவைப்படுது, அதாவது யாக்கோபு இருக்கிற இடத்துல இருந்து யோசேப்பு இருக்கிற இடத்துக்கு அந்த வழியில எந்த இடத்திலும் தளராதபடி பாதியில நின்று விடாதபடிக்கு யோசேப்பினிடத்தில் வரும் வரைக்கும் யாக்கோபுக்கு எவ்வளவு ஆகாரம் தேவை, எவ்வளவு நன்மை தேவையோ அதை எல்லாம் யோசேப்பு கொடுத்து அனுப்பினார். இந்த நாளிலே அநேக நாட்களை துக்கத்தில் இருந்தும் ஆமென் வார்த்தைகள் வந்து நம்ப முடியாமல் இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் சொல்ல சொன்ன மூன்று வார்த்தைகளை சொல்லி ஜெபிக்கிறேன். ஒன்று, அவர் இன்னும் உயிரோடு இருக்கிறார். ரெண்டு, அவர் எல்லா அதிகாரத்துக்கும் மேலானவராய் இருக்கிறார். மூன்று, நீங்கள் நாளை அவர் சமூகத்திலே போய் சேரும் வரைக்கும் உங்கள் பாதையில என்னென்ன நன்மை தேவையோ, உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை எல்லாம் அவர் அனுப்பி வைத்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீங்க? ஹல்லேலூயா. அப்படி.